எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அஹ், அனைத்து ஓய்வூதியர்களும் கேட்கின்ற சில முக்கியமான வினாக்களையும் அவற்றுக்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அஹ், இந்த தகவல் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே அஹ், இதனை பார்வையிடுவதோடு உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் சில முக்கியமான அஹ், வினாக்களை எடுத்திருக்கின்றோம். இதுல முக்கியமாக அஹ், சொல்வோமாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் அதிகரிப்பு கிடைக்குமா என்ற ஒரு அஹ், சந்தேகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு இருந்து வருகிறது. ஆம், இது நிச்சயமாக அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அஹ், நன்மை உண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் அஹ், ஓய்வு பெற்றிருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அஹ், வெளியாகி இருக்கின்ற அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் நன்மை உண்டு. அதுல ஒரு சிலருக்கு ஒரு அதிகரிப்பும், ஒரு சிலருக்கு ரெண்டு, ஒரு சிலருக்கு மூன்று அதிகரிப்பு கிடைக்கும். அது அடுத்த வினாவில் நாங்கள் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவருக்கு எத்தனை அதிகரிப்பு கிடைக்கும்? இப்ப இதுல ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்காகவே வெளியாகி இருக்கின்ற அந்த சுற்றறிக்கை தற்போது அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இதுல நன்மை கிட்டிட்டு, இதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்று காலப்பகுதியில் ஓய்வு பெற்ற, அதுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு மூன்று அதிகரிப்பு இதில் மூலமாக கிடைத்திருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒன்றும், இருபத்தைந்துல ஒன்றும், இருபத்தி ஆறுல ஒன்றும், இருபத்தி ஏழுல ஒன்றும் என்று சொல்லி மூன்று அதிகரிப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு பொதுவாக ரெண்டு அதிகரிப்பு கிடைக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்று அந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு அதிகரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில கிடைக்கும். இது ஸ்பெஷலானது. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு தான் மூன்று இன்கிரிமெண்ட் வந்து தொடர்ச்சியாக கிடைக்க பெறும். அடுத்த முக்கியமான அம்சம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் கிடைக்குமா? இதுவும் ஆம். ஆனால் பலருக்கு டவுட்டுகள் இருக்குது. ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு ஒன்று, அதாவது வரவு செலவு திட்டம் நடைமுறைக்கு வந்த காலத்துக்கு பின்பிருந்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சம்பளத்தின் அடிப்படையில் கிடைக்கும் என்று சொன்னா அப்படி அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கென்று வெளியாகிய வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்ற சகலருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசிக் அடிப்படையில ஓய்வூதியம் கணிக்கப்பட்டு வழங்கப்படும். ஆனால் முதல் கட்டமாக அவர்கள் பழைய சுற்றறிக்கையின் அடிப்படையில் கணிப்பு செய்யப்பட்டு வழங்கப்படும். பிறகு நீங்கள் தொடர்புடைய நிறுவனங்களை தொடர்பு கொண்டு நீங்க இதை மாற்றி அமைத்துக் கொள்வது அவசியம். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏதாவது அதிகரிப்பு கிடைக்கும் என்று சொன்னால் இதுவரை இல்லை. இதுவரை பேச்சுவார்த்தை மட்டத்தில் இருந்த அந்த விடயம் வந்து தற்போது வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சமர்ப்பிக்கப்பட்ட பின்பு இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் பல ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார்கள். அதனுடைய பேச்சுவார்த்தை மட்டத்துக்கு அது இன்னும் செல்லவில்லை. புதிய தகவல் கிடைக்கும் போது நாங்கள் அதனை வழங்குகின்றோம். ஓய்வூதிய சம்பள முரண்பாட்டு ஆணைக்குழு, அதாவது இந்த பிரச்சனை வந்து இந்த காலப்பகுதி பிரச்சனை வந்து இந்த ஆணைக்குழுவினுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது சாலச் சிறந்ததாக காணப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் வந்து இன்னும் நடைமுறைக்கு வர இல்லை, பாராளுமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலப்பகுதியில் நிச்சயமாக இந்த ஆணைக்குழு வந்து நிறுவப்படும். ஏன்னா நிதி ஆண்டு இன்னும் தொடங்க இல்லை, நிச்சயமாக நிறுவப்படும். எனவே சகல பிரச்சனைகளையும் நீங்க வந்து இந்த ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலமாக முன்வைக்கின்ற போது தீர்வு கிட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பின், அதாவது இது பெரிய ஒரு முரண்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின் ஓய்வு பெற்றவர்கள் என்று பிரதானமாக ரெண்டு ஓய்வூதிய நலன் பெறும் அமைப்பினர் தான் இருப்பார்கள். இவர்களிடையே காணப்படுகின்ற முரண்பாடுகள் வந்து இந்த ஆணைக்குழுவுக்கு நீங்கள் முறையிடுகின்ற போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன் ஓய்வு பெற்ற சகலருக்கும் ஒரு அதிகரிப்பு கொடுப்பதன் மூலமாக இது ஈடாக்கப்படும் என்ற ஒரு கருத்து காணப்படுகிறது. ரைட், இது இலங்கையில் இருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் பயன் தரக்கூடிய சில வினாக்களும் விடைகளும். இது பல ஓய்வூதியர்களுடைய எண்ணங்களில் ஓடுகின்ற வினாக்களாக காணப்படுகின்றன. எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் மூலமாக பலர் இந்த வினாக்களை முன்வைத்திருக்கிறீர்கள். எனவே பயனுள்ள தகவல். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.